எல்லார் பேச்சும் கபாலியை பத்தி தான்ப்பா இருக்குது. கபாலி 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 கபாலி. நாடு முழுவதும்னு சொல்லக்கூடாது, உலகம் முழுவதும்னே சொல்லக்கூடிய அளவுக்கு பரபரப்பா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் கபாலி. ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு உடனே எல்லா ரசிகர்களும் பொதுமக்களும் அப்படியே ஆற வாரத்துல பா கொண்டாட்டத்துல இருந்தாங்க. எல்லா டிக்கெட்டும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தீர்ந்து போச்சுப்பா. டிக்கெட்டு விலை அதுக்கு மேல ஜொயின்னு பறந்துருச்சு மேல. ஆனா கபாலி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே திருட்டுத்தனமா இணையதளங்கள் எல்லாத்துலயுமே சீன்ஸ் வெளியாகிறத தடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த படத்தின் தயாரிப்பாளர் தானும் நீதிமன்றத்துல பெரிய வழக்கு ஒன்று தொடர்ந்தார். அதனால சில வெப்சைட்ஸ் முடக்கவும் பட்டுச்சு. ஆனாலும் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி சூப்பர் ஸ்டாரே கலந்துகிட்ட கபாலி படத்துடைய பிரீமியர் ஷோ அமெரிக்கால திரையிடப்பட்டுச்சுல, அப்ப படத்துடைய ரெண்டு நிமிஷத்தை எடுத்து நெட்ல விட்டதெல்லாம் ஐயோ ரொம்ப தப்புப்பா, எல்லாருமே அதிர்ச்சிக்குள்ளானாங்க. ஆனா இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ரிலீஸ் ஆன அன்னைக்கே நூத்தி பத்து நிமிஷம் ஓடக்கூடிய திரைப்படத்துடைய தியேட்டர் பிரிண்ட் வீடியோ வெப்சைட்ல வந்துருச்சு. அப்படிதான் எல்லாருடைய ஆச்சரியமும். இவ்வளோ பாதுகாப்பு, நீதிமன்ற தடை உத்தரவு எல்லாத்தையும் மீறி வெப்சைட்ல எப்படி வெளியாச்சு? ரஜினி ரசிகர்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. சரி, அவங்க தான் வெளிவிட்டாங்க அப்படின்னா சும்மா இருந்தோமா நம்ம? டவுன்லோட்ஸ் எக்கச்சக்கம், லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்களாமா. நல்ல குவாலிட்டி வேற, ஃபுல் படமும் வெளியாயிருக்குது. தயாரிப்பாளர் தரப்புக்கு ரொம்ப அதிர்ச்சி. அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ வேர்ல்ட்லயே ஃபேமஸான ஒரு வெப்சைட் வந்து கிக்காஸ் டாரன்ஸ். இந்த வெப்சைட்ல முறைகேடா பல படங்களையும் டிவி நிகழ்ச்சிகளையும் வந்து ரைட்ஸ் வாங்காமையே டவுன்லோடுக்கு விட்டுருக்காங்கப்பா. இதை தடுக்கிறதுக்காக அமெரிக்கா சார்பில் பல முயற்சி எடுத்து இப்போ வெப்சைட் உரிமையாளர் ஆர்டெம் வாலின், முப்பது வயசு அவருக்கு, உக்ரைன் நாட்டை சேர்ந்தவர் அவரு, போலாண்டில் கைது பண்ணியிருக்கிறாங்க அவரை. இவர் வந்து உலகின் முன்னணி நிறுவனங்கள் Sony Pictures, Walt Disney company, Warner Bros Entertainments, இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்களோட நிகழ்ச்சி எல்லாத்தையுமே வந்து ரைட்ஸ் வாங்காமையே விட்டுருக்கிறாரு டவுன்லோட்ஸுக்கு. இப்போ கைது செஞ்சிருக்கிறாங்க ஆர்டெம் வாலினை, அமெரிக்காட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போலாந்து அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இதான் விஷயம். ரைட்டா? இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் சந்தோஷமா இருங்க. கிளிச் அப்படின்ட்டு newsglitz பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.